ஹாய் நண்பர்களே, கனவு பகுதி மீண்டும் சந்திக்கிறதுல உங்களுக்கு சந்தோஷம். இன்றைக்கி கனவு ஒன்றை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கனவு ஒன்றில் என்ன அப்படின்னா, ஒருத்தரோட கனவுல ஒரு எப்படி வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த நம்ம டெய்லி வந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த மாதிரி அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து கனவு ஒன்று நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம். கனவு ஒன்றில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற ஹீரோ வந்துட்டு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவர் ஒரு பஸ்ஸில் போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அப்படி பஸ்ஸில் போகும்போது ஒரு ஸ்டேஷன், அதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனை கிராஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் விஷுவலாக நீங்கள் வந்து நினச்சி பார்த்துக்குங்க. ஸ்டேஷனை கிராஸ் பண்ணும்போது ஒரு ஸ்டேஷனை தாண்டி ஒரு எஸ்ஐ ப்ளஸ் சப் இன்ஸ்பெக்டர் ஒரு ஏட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அந்த பஸ்ஸை குறுக்காட்டி இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் நாங்கள் செக் பண்ணோம் அப்படின்னு ஏதோ சம்திங் சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அந்த பஸ்ஸில் ஏறின எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டரும் வந்துட்டு சே இன்ஸ்பெக்டரும் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, சப் இன்ஸ்பெக்டரும் வந்துட்டு இந்த மாதிரி எந்த யாரெல்லாம் எந்தெந்த ஊருக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது நம்ம கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற ஹீரோ என்ன பண்ணுறாரு, நான் வந்து கொஞ்சம் தூரமாக போகிறேன் சார், மற்றவங்களாம் கொஞ்சம் லோக்கலில் சொன்னோன்னா எங்களை விட்டுட்டு தூரமாக போகிறோம், சரி தம்பி அப்போ நீ வா அப்படின்னு சொல்லி நம்ம எஸ்ஐ வந்து கூப்பிட்றாரு. அப்படின்னோடனே, எதுக்கு சார் என்னை கூப்பிட்றீங்க சார்? வா தம்பி, ஒரு ஸ்டேஷன் வரைக்கும் ஒரு சின்ன ஒரு என்கொயரி, இந்த மாதிரி ஊர்லேருந்து வந்தால் கொஞ்சம் என்கொயரி பண்ண சொல்லியிருக்காங்க, அதனால் நீ கொஞ்சம் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னோன்னே நம்மளுக்கு பயம் ஏற்பட்டுருது. அதாவது கனவுல நீங்கள் இந்த மாதிரி போலீஸ் கூப்பிட்டாலோ அல்லது ஏதாவது உயிர் போகிற பிரச்சனைனாலோ நமக்கு பயங்கர பயமாக இருக்கும் இல்லையா கனவுலையே. ஸோ உடனே வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனோடனே இன்ஸ்பெக்டர் இருக்கார். இன்ஸ்பெக்டர்கிட்ட, சார் இதான் இந்த மாதிரி ஒரு ஆளை கூப்பிட்டு வந்திருக்கோம் சந்தேகத்தில், சந்தேகத்தின் பேரில் அவனை பார்த்து என்னென்ன நீங்கள் விசாரிங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இன்ஸ்பெக்டருக்கு ஒரு ஒரு கால் ஒன்று வருது. இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, அந்த கால் வந்துட்டு அட்டன் பண்ணி, ஏதோ சம்திங் சார் ஆள் இருக்குது சார், ஆள் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இந்த வீக் ஒரு ஆள் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம், அதனால் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடில் பேசிகிட்டு இருக்காரு. ஏதோ சம்திங் அந்த மாதிரி ஏதோ ஒரு வேறு ஒரு கான்டாக்டில் பேசிகிட்டு இருக்காரு. உடனே இதை பார்த்துட்டு இருக்கிற நம்பால் வந்து நம்ம கனவு கண்டுட்டு ஹீரோ வந்து என்ன பண்ணுறாரு, சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு ஓரமாக உட்காந்துருக்காரு. ஸ்டேஷனை சுற்றி முற்றி பார்க்குறாரு. கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஒரு ரெண்டு பேர் கீழே வந்துட்டு கையில் கீழே உட்காந்துருக்கானுங்க, வெள்ளை வேஷ்டி கட்டம் போட்ட சட்டை மாதிரி. உடனே அவங்களெல்லாம் பார்த்தா ஹீரோ பார்த்துட்டு இருக்கார். உடனே ஹீரோக்கிட்ட வந்து என்ன சொல்கிறாரு, தம்பி இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று பண்ணணும்ப்பா, நீ வந்து என்ன பண்ணுற, இன்றைக்கி ஒரு விஷயம் பண்ணணும், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு, நாங்கள் எதிர்பார்த்த ஆள் நீ கிடையாது, இருந்தாலும் பரவாயில்ல எங்களுக்கு ஒரு ஹெல்ப் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சொன்னோன்னே, என்ன சார் பண்ணணும் அப்படின்னோடனே, தம்பி எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு கிணறு ஒன்று இருக்குது தம்பி, பெரிய கிணறு, அந்த கிணத்துல வந்து ஏதோ ஒரு பொருள் ஒன்று விழுந்துருச்சு, அதை வந்து கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு போறியா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. சார் இதெல்லாம் வந்து எப்படி அப்படி எடுத்து கொடுத்துட்டு போகிறேன்னொன்னே நம்ம ஹீரோ வந்துட்டு சார் நான் சூப்பராக நீச்சல் அடிப்பேன் சார் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் சொல்ல முடியும். சரி வாப்பா நீ தான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு போலீஸ்காரர் வந்து என்ன பண்ணுறாரு, சப் இன்ஸ்பெக்டர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கூட்டிகிட்டு போகிறார் ஜீப்லேயே, ஜீப்பில் சரிங்களா. இதெல்லாம் கனவுல தான் நம்ம ஹீரோ பார்த்துட்ருக்காரு. ஜீப்பில் கூட்டிகிட்டு போன உடனே அங்கே ஒரு சொட்டை காடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் இருக்குது. அதுக்குள்ளே நடுவாண்ட ஒரு ஒரு கிணறு. அந்த கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா மேடாக இருக்குது. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு சைடு மட்டும் மேடு, மற்ற எல்லா சைடும் பார்த்தீங்க அப்படின்னா சமமாக இருக்குது. அதாவது அந்த மேடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தென்னை மரம் உயரத்துக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், புரியுதுங்களா. தென்னை மரத்து உயரத்துக்கு மேடு வந்து இருக்குது. தம்பி நீ இங்கேருந்து அங்கே ஓடி போய் அந்த அந்த கிணத்து மேட்டில் நின்று நான் அதான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாரு, நம்ம ஹீரோ கிட்ட வந்து சொல்கிறாரு. ஹீரோ வந்து விஷனில் அதெல்லாம் பார்க்குறாரு. இங்கேருந்து தூரத்தில் பார்த்தா அந்த கிணறு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மு முப்பது ஒரு முந்நூறு மீட்டரில் நூறா நூறு மீட்டருக்கு பக்கமாக அந்த கிணறு இருக்குது. அந்த கிணத்தை நோக்கி நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, ஓடுறாரு. ஓடும்போது சவுண்டு ஸ்வயங்கி ஸ்வயங்கின்னு சவுண்டெல்லாம் வருது காது பக்கத்தில். என்னடா இது ஏதோ இரும்பில் சவுண்டு கேட்குற மாதிரி வருது. நம்ம ஹீரோவும் இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு, என்னவா இருக்கும் இன்னும் ஸ்வயங்கன்னு சவுண்டு வந்துச்சு அப்படின்ட்டு அவனும் அந்த டவுட்லேயே போயிட்டு அங்கே ஸ்டேஷனாண்ட, அதாவது அந்த இதாண்ட போய் நிற்கிறான். இதாண்ட அந்த கிணத்து மேட்டில் போய் நின்றுட்டான். இப்போ வந்துட்டு நம்ம போலீஸ்காரரை வந்து கூப்பிட்றான், சார் இந்த கிணத்துலையா சார், என்ன சார் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க முடியும். அந்த கிணத்துக்குள்ளே போகிற ஏதாவது மூட்டை மாதிரி ஏதாவது கிடக்குதா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. ஆமாம் சார் ஏதோ மூட்டை மாதிரி கிடக்குதா, அதை தான் தம்பி எடுக்கணும், அதுக்கு தான் ஆள் சிக்காமல் இருந்துச்சு, பரவாயில்ல நீ வந்த அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கத்த. உடனே அவனும் சரி சார் நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறப்ப தாண்டு தம்பி அப்படின்னு சொல்லி நம்ம இன்ஸ்பெக்டர் சொல்ல முடியும். உடனே வந்து நம்ம ஹீரோ வந்துட்டு என்ன பண்ணுறாரு, ஓகே இப்போ தாண்டி டக்குன்னு எடு அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோ வந்து தாண்டுறான். ஹீரோ வந்து தாண்டும் போது என்ன பண்ணுறான், சவுண்டு அதே மாதிரி இந்த ஸ்வயங்கி ஸ்வயங்கின்னு சவுண்டு வந்து வருது. ஐயோ என்ன சவுண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் தாண்டி மறுபடியும் போயிட்டு அந்த அந்த மூட்டையில் ஏதோ எடுக்கிறான். அதில் ஏதோ துணி மாதிரி ஏதோ இருக்குது சம்திங், அதை தூக்கிட்டு மேலே வந்து போட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான், போலீஸ்காரங்கிட்ட வந்துட்டு சார் எடுத்துட்டேன் சார், உள்ளே எது துணி மாதிரி இருக்குது சார், அதை நீங்களே பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு அங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு மறுபடியும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு சரி தம்பி நீ வந்து பார்த்து பத்திரமா கிளம்பு, நாங்கள் ஆக வேண்டியதை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, நம்ம ஹீரோவை வந்து விடுவிச்சிட்றாரு. சரின்ட்டு நம்ம ஹீரோவும் வந்து ஓகே அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிட்டு சரின்ட்டு அவர் போக வேண்டிய ஊருக்கு போயிட்டு நம்ம ஹீரோவும் வந்துடுறாரு. இதெல்லாம் நம்ம ஹீரோ கனவுல தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு, சரிங்களா. இப்போ இந்த இடத்துல இருந்து மறுபடியும் ஹீரோவுக்கு ஒரு கால் ஒன்று வருது. ஒரு ஒரு நாலு நாள் கழித்து, இது ஒரு வாரம் கழித்து கால் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த காலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்டு வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. உங்களோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்லி ஒரு கால் வருது. யாருக்கு? கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற ஃப்ரெண்டுக்கு, அதாவது கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற ஹீரோவுக்கு. உடனே வந்துட்டு சரி என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் நேராக ஓடி ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறான். போய் பார்த்தா தன்னோட ஃப்ரெண்டு வந்து கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜு, ஐசியூ ஸ்டேஜ், அதான் ஐசியூ அந்த மாதிரி நிலமையில இருக்கான். இருந்த உடனே என்னன்னு சொல்லி கேட்குறான். யார்கிட்ட? நம்ம ஹீரோக்கிட்ட. ஹீரோக்கிட்ட அதான் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறான், ஏன்டா இப்படிடா தலையில் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம ஹீரோ இருந்துக்கிட்டு கேட்டோடனே, இந்த மாதிரி நான் வந்துட்டு ஊருக்கு போனேன்டா, திடீர்னு வந்து போலீஸ் வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு ஏதோ கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு ஏதோ ஒரு கிணத்து பக்கம் கூட்டிகிட்டு போனாங்கடா. அது வரைக்கும் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் என் தலையில் அடிபட்டுச்சா என்னென்னலாம் எனக்கு தெரியல. அதனால வந்துட்டு அதுக்கப்புறம் நான் பார்த்தேன் இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். யார்? நம்ம ஹீரோ. ஹீரோக்கிட்ட வந்து சொல்கிறான் அவனோட ஃப்ரெண்டு. சரி மச்சான், பார்த்து உயிரை பத்திரமா பிடிச்சிக்கோ, நான் என்னங்கிறத பார்க்குறேன், அது என்னங்கிறத நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ வந்து மனசில் நினச்சிக்கிட்டு அங்கேருந்து வந்துட்டு கிளம்பிடுறான். யார்கிட்ட? ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து. உடனே சரின்ட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு மறுபடியும் என்ன பண்ணுறான், ஒரு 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 வாரம் கழிச்சு அதே நாள், அதாவது என்ன அப்படின்னா அவங்க வந்து எவ்ரி சாட்டர்டேவோ எவ்ரி சண்டேவான்னு தெரில, அந்த நாளில் மட்டும்தான் இந்த மாதிரி போ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிற மாதிரி ஏதோ இவனுக்கு தென்படுது. போன சாட்டர்டே எனக்கு நடந்துச்சு, இந்த சாட்டர்டே உனக்கு இந்த மாதிரி நடக்குது, அப்போது அப்படின்னா அடுத்த சாட்டர்டே வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான், கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற ஹீரோ, சரி இந்த சாட்டர்டே சும்மா அப்படியே போவோம், அவனுங்க எதுக்காக கூப்பிட்டாங்கன்னா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான், சாட்டர்டே அன்னைக்கு ஸ்டேஷன் பக்கத்தில் போயிட்டு ஏதோ சின்ன பிரச்சனை பண்ணுறான் ஹீரோ. சின்ன பிரச்சனை பண்ண உடனே நம்மளால் அந்த சின்ன பிரச்சனை பண்ண உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போன உடனே இந்த மாதிரி ஆல்ரெடி உன்னை வந்து போன வாரம் பார்த்தோமே தம்பி அப்படின்னு சொல்லி ஏதோ சம்திங் சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி உன்னை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் சார், எனக்கு ஒரு தெரியாமல் ஏதோ ஏதோ ஒருத்தனை அடிச்சுப்புட்டேன் சார் அப்படின்னு அதுக்காக வேண்டி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க சார், நீங்கள் தான் பார்த்து என்னை விடுவிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே, சரி தம்பி மறுபடியும் ஒரு ஹெல்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு போலீஸ்காரரு, அன்றைக்கி போனோம் இல்லையா ஒரு கிணறு, அங்கே மறுபடியும் ஏதோ சம்திங் வந்து கிடக்கிற மாதிரி சொல்கிறாங்க, அது யார் கொண்டாந்து போடுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல, நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா அதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு வரீங்களா அன்றைக்கி மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கேட்ட உடனே சரிங்க சார் நானும் வரேன் சார் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான், ஹீரோ என்ன பண்ணுறான் அங்கே வந்துட்டு போகணும் தம்பி அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறான் ஹீரோ, ஹீரோ உடனே உடனே அங்கே வெயிட் பண்ணுறான். ஸ்டேஷனில் வந்து உட்காந்து வெயிட் பண்ணுறான். உடனே வந்துட்டு அப்போ தான் நினைக்கிறான். அப்போ தான் வந்து ஹீரோ வந்து ஒரு திங்கிங் போகுது. திங்கிங்னா ஆல்ரெடி ஹீரோ என்ன பண்ணான் அப்படின்னா, இவன் ஒரு தடவைக்கு அந்த கிணத்து அந்த கிணத்து மேட்டுக்கு போயிட்டு சுற்றிலும் பார்க்குறான், என்ன பிரச்சனையாக இருக்கும் இந்த இடத்துல வந்தால், அன்றைக்கி நமக்கு ஒரு சவுண்டு கேட்டுச்சே இரும்பு சவுண்டு மாதிரி சொயின்னு போன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான், சுற்றிலும் செக் பண்ணுறான். அந்த காடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் இருக்கும். அதில் ரைட் சைடில் நூறு மீட்ரு, லெஃப்ட் சைடில் நூறு மீட்ரு, கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொட்டாய் மாதிரி இருக்குது.
அதாவது மூணு மூணு இடத்துக்கு மூணு சைட்லேயும் பார்த்திங்க அப்படின்னா கொட்டாய் மாதிரி இருக்குது. அந்த கொட்டாயை பார்த்துட்டு இது என்னவா இருக்கும், ரைட்டு லெஃப்ட்டு கிணத்துக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடு எல்லா சைடுமே கொட்டாய் மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான், போயிட்டு அந்த கொட்டாயில் பார்க்கலான்ட்டு நம்ம ஹீரோ போகிறான். உடனே போய் பார்த்தோன்னே அங்கே போய் பார்த்த உடனே அங்கே போய் பார்த்தோன்னே என்னடா இது அப்படின்னு பார்த்தோன்னா உள்ளே ஒரு ரூம் மாதிரி இருக்குது. ஏதோ இதெல்லாம் வைக்கிற மாதிரி இருக்குது, பொருளெல்லாம் வைக்கிற மாதிரி இருக்குது, இதெல்லாம் பொருளெல்லாம் வைக்கிற மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறான் ஹீரோ, இந்த மேசை மாதிரி இருக்குது. அந்த மேசையில் ஏதோ மேலே வந்து ரைட் சைடில் ஏதோ வரைஞ்சிருக்காங்க. அதாவது பாடி பாடி திங் வரைஞ்சி அதை வந்து ஹெட்டுனா எவ்வளோ, பாடினா எவ்வளோ, கை கால்னா எவ்வளோ அப்படின்னு ஏதோ டாலரில் ஏதோ சம்திங் போட்டிருக்கு. சரிங்களா? இதெல்லாம் போட்டிருந்தோடனே ஹீரோவுக்கு உடனே ஒரு டவுட் வருது. ஹீரோவுக்கு உடனே ஒரு டவுட் வருது. இந்த டவுட்டெல்லாம் வந்தோடனே ஹீரோ என்ன பண்ணுறான், ஐயய்யோ இது ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாட்டிருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுறான், அங்கங்கே வந்து என்ன பண்ணிடுறான், அந்த இடத்துக்கு அந்த ரெண்டு ஷெட் இருந்துச்சு இல்லையா, மூணு ஷெட்டு, அதாவது நூறு நூறு மீட்ரு டிஸ்டன்ஸில் அந்த ஷெட்லேயெல்லாம் போயிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான், இது செட் பண்ணுறான். அதாவது கேமரா மாதிரி ஏதோ சம்திங் செட் பண்ணுறான். கேமரா மாதிரி செட் பண்ணிட்டு இங்கே யார் வரா என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஐடியாவுக்காக கேமரா வந்து செட் பண்ணிவிட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு அதுக்கப்புறம் தான் போய் ஸ்டேஷனில் வந்து நம்ம ஹீரோ வந்து சரணடைஞ்சிருக்காரு. புரியுதுங்களா? இப்போ இப்போது சனிக்கிழமை வந்து அந்த சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ இந்த ஒரு நாள் சரணடைஞ்சோடனே சார் இந்த மாதிரி ஒருத்தர் சிக்கியிருக்கா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வழக்கம் போல் அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் வந்து பேசுகிற மாதிரியும் நம்ம ஹீரோ வந்து போய் எடுக்கிற மாதிரி அதெல்லாம் சீனெல்லாம் வந்துட்டு போகுது கனவுல. இதெல்லாம் வந்து கனவுல தான் நடக்கிற விஷயம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உடனே ஹீரோ வந்துட்டு அதே மாதிரி வழக்கம் போல் என்ன பண்ணுறான், வேகமாக வந்துட்டு அந்த இடத்துக்கு போக சொல்கிறான். ஸ்டேஷனில் அந்த போலீஸ்காரன் வந்து ரொம்ப லாங்கில் நிற்கிறான். ரொம்ப லாங்கில் நின்று தம்பி அந்த அந்த கிணத்துல போய்ட்டு அது என்ன இருக்குதோ அதை போய் பார்த்து எடு அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொன்னோடனே நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான், வேகமாக ஓடுறான். வேகமாக ஓடுனோடனே அப்போது வேகமாக ஓடுனோடனே ஜிக்ஸாக்காக ஓட ஆரம்பிச்சிட்டான். இப்படி வளைஞ்சு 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 ஓடுனோடனே இவன் இந்த ஸ்டேஷனுக்கு இப்போ சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு எதுக்குப்பா அப்படி ஓடுற அப்படின்னு, இல்லை சார் சும்மா நான் ஜாலியாக ஓடிக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து ஓடிட்டுருக்காரு. ஓடி கிணத்து மேட்டில் நின்று சார் நான் உள்ளே தாண்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரிப்பா நீ தாண்டி அதை எடு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே நம்ம ஆள் வந்து வழக்கம் போல் தாண்டாமல் வழக்கம் போல் எல்லோரும் தாண்டுற மாதிரி நம்ம ஹீரோ தாண்டலை. அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொ வாலா போடுறதுன்னு சொல்லுவாங்க, அப்படியே சர்ருன்னு ஸோ மேலேருந்து சர்ருன்னு வாலா போடுறது. அதாவது நார்மலாக தாண்டினா தானே பிரச்சனை, வாலா போடுற மாதிரி சர்ருன்னு தாண்டும் போது அப்படியே என்ன பண்ணுறாரு, த தாண்டினோடனே உள்ளே அந்த மூட்டை கிடக்கிறதுக்கிட்ட போயிட்டு திரும்பி பார்க்குறாரு. செவுத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செவுத்துல சைடில், அதாவது நான் தான் சொன்னேன் இல்லையா, மூணு பக்கம் ஓப்பனும் ஒரு பக்கம் மட்டும் தென்னை மரத்து ஒயர் இருக்குதுல்ல, அந்த செவுத்துல எல்லாம் பார்த்தா புல்லட்டு, புரியுதுங்களா, புல்லட் புல்லட் பட்ட தாரையெல்லாம் நிறையா இருக்குது.
என்னடா அது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த அந்த கொட்டாயில் என்னமோ சம்திங் அங்கேருந்து வர்ற மாதிரி, அந்த புல்லட் அங்கேருந்து வர்ற மாதிரி ஏதோ சம்திங் நம்ம ஆளுக்கு தெரிஞ்சோடனே உடனே சரின்ட்டு அங்கேருந்து எப்படியோ தப்பிக்கணும் அப்படின்ட்டு நம்ம ஆள் என்ன பண்ணுறான், போலீஸ்காரர் இருந்துக்கிட்டு சரி தம்பி நீ ஏறிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் வந்துட்டு கூப்பிட்றான். இல்லை சார் நான் வரல அப்படின்னு நம்ம ஆள் வந்து அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிடறான் ஆப்போசிட்டில். உடனே இந்த ஸ்னைப்பருக்கு இந்த போலீஸ்காரர் இதை இன்ஃபார்ம் பண்ணிட்டான் போல். சார் அவன் ஓடுறான் பாருங்க, அவனை போட்டு தள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ இன்ஃபார்ம் பண்ணிட்டான் போல். உடனே சர்ரு சர்ருன்னு வந்துட்டு இது வருது, புல்லட் வந்து நம்ம ஹீரோவை வந்து கிராஸ் பண்ணுது, ஸ்னைப்பர் புல்லட்டு ஸ்னைப்பர் புல்லட்டு மாதிரி. உடனே நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு ஐயோ ஏதோ சம்திங் ராங் அப்படின்ட்டு இவனும் தள்ளி தள்ளி ஓடிக்கிட்டே இருக்கான். அப்புறம் மறுபடியும் போனோன்னே கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஆறு ஒன்று வருது. இந்த ஆற்றுல நின்று அந்த ஆற்றுல நின்று நம்ம ஹீரோ வந்துட்டு ஆற்று ஆற்றுக்குள்ளே தாண்டிடுறான். இவங்களும் எல்லாம் பின்னாடி துரத்திட்டு வந்து ஆற்றுல இந்த ஆற்றுக்குள்ளே விழுந்தவன் எவனும் எந்திரிச்சதில்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் செத்துருப்பான் சார் இந்நேரம் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் மேலே நின்றுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா ஒரு அஞ்சாறு பேர் ஒரு அஞ்சாறு பேர் அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்னைப்பர் துப்பாக்கி கையில் வச்சுருப்பாங்க போல். நம்ம ஹீரோ வந்து ஆற்றுக்கு அக்கறையில் போயிட்டு கிட்டத்தட்ட ஆறு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு ஒரு ஐம்பது மீட்டர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அக்கறையில் போய் நம்ம ஆள் மேலே ஏறிட்டான் ஹீரோ. ஹீரோ மேலே ஏறிட்டு பார்த்தோன்னா ஐயோ சார் அவன் வந்துட்டு எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொன்ன உடனே இன்ஸ்பெக்டரும் உள்ளே தாண்டிட்டான். உடனே இவங்களும் அவனை குறி வச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஹீரோவை குறி வச்சுக்கிட்டே இருக்கிறத பார்த்தோன்னே சுடுறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ வந்து அந்தட்ட மேலே ஏறி அங்கே போய் ஒண்டிக்கிறான் ஒண்டிக்கிறான் அதாவது ஆற்றுக்கு அந்த பக்கம் போய் ஒண்டிக்கிறான். ஒண்டிக்கிட்டோடனே அங்கே இன்ஸ்பெக்டர் வந்தோடனே இன்ஸ்பெக்டர் தலையிலே ஒரு அடி. யார்? நம்ம ஹீரோ. சரிங்களா? நம்ம ஹீரோ ஒரு அடி அடித்தோடனே நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்த உடனே சரின்ட்டு கீழே விழுந்த உடனே உடனே நம்ம நம்ம ஆள் வந்து என்ன பண்ணிடுறான், இன்ஸ்பெக்டர் தலையில் ஒரு கன்று மாதிரி ஏதோ வச்சு கன்று மாதிரி வச்சு இவங்கெல்லாம் யார், எதுக்காக என்னை வந்து இந்த மாதிரி கிணத்துக்குள்ளே தாண்ட சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி விசாரிக்கிறான். யாரை? இன்ஸ்பெக்டரை. உடனே அவங்களும் இந்த பக்கம் வந்துடுறாங்க. ஏதோ ஒரு பாலத்து வழியாக வந்து உள்ளே வந்துடுறாங்க. வந்த உடனே அவங்களையும் வர சொல்லி வாங்க சார் நான் பிடிச்சிட்டேன்னு சொல்லி அவங்கள கூப்பிடு ஃபோன் பண்ணி அப்படின்னு சொன்னேன். அவங்களும் எல்லோரும் வந்துடுறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரிட்டையரான வயசான ஒரு அறுபது வயசான ஒரு தாத்தாங்க. அதாவது நல்லா திடகாத்திரமாக இருக்கிற தாத்தாங்க. அவங்களாம் யாருன்னு பார்த்தா ஆர்மி பர்சன் ஆர்மி பர்சன் மாதிரி இருக்காங்க பார்க்குறதுக்கு, ஒரு அறுபது வயசு ப்ளஸ்ஸு. சரிங்களா? அவங்களாம் என்ன சொல் அவங்கெல்லாம் வந்தோடனே உடனே நம்பாள் இருந்துக்கிட்டு மறைஞ்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு நீங்கள்லாம் எதுக்கு இந்த மாதிரி வந்து பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஸ்னைப்பர் வச்சு எதுக்கு இந்த மாதிரி மக்களை வந்து கொல்றீங்க, அதாவது கைதியோ அல்லது what whatever அதில் அந்த கிணத்துக்குள்ளே ஓடுறீங்களே ஏன் கொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அந்த அந்த இதில் இருக்கிறவர் என்ன சொல்கிறாரு, நம்ம அந்த இதில் இருக்கிறவர் என்ன சொல்கிறாரு, தம்பி ஊருக்குள்ளே எவ்வளவோ பிரச்சனைகள், கொலை கொள்ளை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, அவனுங்களெல்லாம் நம்மளால் சீக்கிரம் தண்டிக்க முடியறதில்ல. அதனால் நாங்கள் என்ன பண்ணிடுறோம், இந்த மாதிரி வந்துட்டு நிறைய தவறு செய்கிறவங்கள வந்து இந்த மாதிரி சப் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி தாண்ட சொல்லி நாங்கள் வந்து அவங்கள சுடுவோம். எங்கே சுடுறோமோ அந்த இடத்துல அதுக்கு தகுந்த காசு, ஹெட்டில் சுட்டால் ஒரு பத்தாயிரம் டாலர், கையில் சுட்டால் ஒரு ஆயிரம் டாலர், இந்த மாதிரி வந்து நாங்கள் பிரித்து போட்டு இந்த மாதிரி கைதிகளை தான் கொன்னுக்கிட்டு இருந்தோம். ஆனால் உன்னை மாதிரி ஒரு நல்ல பையனை இவன் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டான் இந்த இன்ஸ்பெக்டரு, அதுக்காக நாங்கள் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஆனால் இவன் வந்து கைதின்னு சொல்லி தான் கூப்பிட்டோம், இவன் வந்து கா காசப்பட்டு இந்த மாதிரி வந்துட்டு இந்த சப் இன்ஸ்பெக்டர் பண்ணுவான்னு எங்களுக்கு தெரியாது. அதனால் வந்துட்டு நீ இப்போ சொல்ல முடியும் தான் தெரியுது, உன்னை மாதிரி ஒரு இன்னோசென்ட்டையும் வந்து சில நேரம் கூட்டிகிட்டு வந்துடுறான்னு அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஃப்ரெண்டு வந்து நம்ம கனவு கண்டுகிட்டு இருக்கிற ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாரு, ஆல்ரெடி போன போன வாரம் நீங்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட கொல்ல முயற்சி பண்ணது என்னோடய ஃப்ரெண்டை தான், அதனால தான் நான் இதெல்லாம் வந்துட்டு பண்ணினேன், நீங்கள் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இவ்வளோ வேலையெல்லாம் நான் பண்ணேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன் என்னன்னு சொன்ன உடனே, இனிமேல் இந்த மாதிரி வந்து இன்னோசென்ட்டாக இருந்தால் பண்ணாதீங்க, அதே மாதிரி என்கவுண்டர் பண்ணுறதா இருந்தால் இன்ஸ்பெக்டரே பண்ணட்டும், நீங்கள் ஏன் அதை வந்து இதை எடுத்து பண்ணுறீங்க, சீனியர் சிட்டிசனாக இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஆர்மி ரிட்டையர்டு ஸ்னைப்பர்ஸ் வேறு, நீங்கள் இதை பண்ணி எதுக்கு வந்து உங்கள் பேரை கெடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி கேட்ட உடனே உடனே அங்கே இருந்த எந்த அந்த வயசானவங்க நாலு பேர் என்ன சொல்கிறாங்க, தம்பி நீ இப்போ எங்களை வந்துட்டு இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சி ஒரு பிரயோஜனம் இல்லை, நாங்கள் நாளைக்கே வெளியில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி அதில் வந்து தெனாவட்டாக இருக்கிற கேப் போட்டுக்கிட்டு இருந்த கவுபாய் கேப் போட்டுக்கிட்டு இருந்த ஒரு ஒரு வயசான ஆர்மி ரிட்டையர்டு ஸ்னைப்பர் வந்து சொல்கிறாரு. உடனே அவர் வந்துக்கிட்டு, நீ இந்நேரம் உயிரோடு இருந்திருக்க மாட்ட, ஆனால் நீ வந்து வழக்கமாக எல்லோரும் தாண்டுற மாதிரி தாண்டாமல் டிஃப்ரெண்ட்டாக வாலா மாதிரி போட்டனால எங்களால் ஹெட்ஷாட்லேயோ பாடியிலையோ எங்கள் குண்டு வந்து உன் மேலே இறங்கல, அதனால நீ இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து அந்த ஆர்மி ரிட்டையர்ட் பர்சன் சொல்கிறாரு. ஏன் உடனே நம்ம ஃப்ரெண்டு வந்துக்கிட்டு இருந்துக்கிட்டு நம்ம கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற ஃப்ரெண்டு சொல்கிறாரு, சார் என்னை மன்னிச்சிடுங்க சார், நீங்கள் இப்போ சிரிச்சுக்கிட்டு சொல்கிறீங்க, அதனால் நான் இப்போ ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நீங்கள் இப்போ என்னென்ன பண்ணீங்களோ எல்லாமே வந்துட்டு சோசியல் மீடியாவில் லைவில் போயிட்டுருக்கு சார் அப்படின்றான். யார்? நம்ம ஹீரோ, அதாவது கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற ஹீரோ. என்னப்பா சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் சார், நீங்கள் பண்ணுற நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது வந்து நான் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சோசியல் மீடியாவில் வந்து நான் வந்து அப்லோட் ஆகிற மாதிரி ஆக்டிவேட் ஆகிற மாதிரி பண்ணி வச்சுட்டேன். ஆல்ரெடி உங்கள் நீங்கள் இருந்த அந்த கேம்ப்லேயும் சரி, அந்த கிணத்து மேட்லேயும் சரி, எல்லா பக்கமுமே நான் வந்து கேமரா செட் பண்ணிட்டு தான் நான் போலீஸ்லேயே போய் சரணடைஞ்சேன். இப்போ நீங்கள் பேசுனது முதற்கொண்டு எல்லா விஷயமே வந்துட்டு இந்த உலகமே பார்த்துருக்கும் கிட்டத்தட்ட. அதனால் இப்போ உங்களை வந்து போலீஸ் வந்து பிடிக்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து சொல்லி முடிக்கிறாரு. முடித்த உடனே அங்கேருந்து கதை வந்துட்டு, கதை மீன்ஸ் ட்ரீம் வந்து முடியுது. நம்ம ஹீரோ வந்து எந்திரிச்சிடுறாரு. இந்த ட்ரீம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ட்ரீமில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா?
ஸோ ட்ரீமில் ஒரு விஷயம் பண்ணும்போது எப்படிலாம் இருக்குன்னு நீங்களே தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்த ட்ரீமில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.